காவல்துறையை மேம்படுத்த முதல் முறையாக காவல் ஆணையம் அமைத்தது திமுக அரசுதான் என்றும் தமிழக காவல்துறை உலக அளவில் சிறந்து விளங்குவதாகவும் முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். சீருடை பணிக்கு தேர்வான 3359 பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கும் விழா இன்று கலைவாணர் அரங்கில் நடந்தது. அதில் கலந்து கொண்டு பேசிய முதல்வர், காவல்துறை மக்களுக்கு நெருக்கமாக இருப்பதாகவும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி காவல்துறைக்கு பக்க பலமாக தமிழக அரசு இருந்து வருவதாகவும் கூறினார். குற்றவாளிகளை கண்டுபிடித்துவிட்டும் குற்றங்களை குறைத்துவிட்டோம் என்று சொல்வது சாதனை இல்லை, குற்றங்களை தடுத்துவிட்டும் குற்றங்களே இல்லை என சொல்வதுதான் சாதனை என்று அறிவுறுத்திய அவர், ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைக்கு இணையாக தமிழக காவல்துறை செயல்பட்டு வருவதாகவும் மக்களை காக்கும் காவல்துறையை திமுக அரசு என்றும் பாதுகாக்கும் எனவும் பணி நியமன ஆணையை பெற்றவர்களுக்கு நம்பிக்கை அளித்தார். மக்களின் நிம்மதியை உறுதிப்படுத்த வேண்டிய கடமை காவல்துறையுடையது என்றும் கடைநிலை காவல் அதிகாரியிடமும் உயரதிகாரிகள் நட்புடன் இருக்க வேண்டும் என்றும் காவல்துறை மீது மக்களுக்கு மரியாதை மட்டுமே இருக்க வேண்டும், பயம் இருக்கக்கூடாது எனவும் அவர் பேசினார்.